வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம். கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களில் ஏன் இந்த நீர்க்கோலம்? கோலம் திருக்கோலம். மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம். கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களில் ஏன் இந்த நீர்க்கோலம்? கோலம் திருக்கோலம். கோலம் திருக்கோலம். காலையில் கதம்பங்கள் அணிந்திருப்பாள், மாலையில் மல்லிகை முடிந்திருப்பாள், திங்களில் சாமந்தி வைத்திருப்பாள், வெள்ளியில் முல்லைகள் சுமந்திருப்பாள். கட்டித்தங்கம் இனிமேல் அங்கே என்ன பூவை அணிவாளோ? கட்டிக்கொண்ட கணவன் வந்து சொன்ன பூவை அணிவாளோ? தினந்தோறும் திருநாளோ. மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம். கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களில் ஏன் இந்த நீர்க்கோலம்? கோலம் திருக்கோலம். மலரென்ற உறவு பறிக்கும் வரை, மகளென்ற உறவு கொடுக்கும் வரை, உறவொன்று வருவதில் மகிழ்ந்து விட்டேன், உறவொன்று பிரிவதில் அழுது விட்டேன். எந்தன் வீட்டு கன்று இன்று எட்டி எட்டி போகிறது, கண்ணின் ஓரம் கண்ணீர் வந்து எட்டி எட்டி பார்க்கிறது, இமைகளதை மறைக்கிறது. மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம். கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களில் ஏன் இந்த நீர்க்கோலம்? கோலம் திருக்கோலம். கோலம் திருக்கோலம்.
கோலம் திருக்கோலம். நன்றி.
நன்றி. நன்றி.
வாழ்த்துகள்.
வாழ்த்துகள். வாழ்த்துகள்.